அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் பிரம்ம விஜயன். நம்ம சென்ற வீடியோல ஜோதிட அடிப்படையில பாத்தீங்கன்னா பஞ்சாங்கத்தோட 5 கூறுகளை பத்தி பார்த்தோம், சரிங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சியா ஜோதிட அடிப்படையில மெயினா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு கேட்டீங்கன்னா வானியலை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதாவது சூரிய குடும்பம் மெயினா நம்ம அதை தான் தெரிஞ்சுக்கணும். சூரிய குடும்பம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியனை சுற்றி அனைத்து கோள்களும் சுற்றி வருது அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்போ சூரியன் தான் மையம், சூரியனை சுற்றி எல்லா கோள்களும் நீள்வட்ட பாதையில சுத்தி வருது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. இப்போ சூரியனை சுற்றி என்னென்ன கோள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா புதன், சுக்கிரன், பூமி. பூமியோட துணைக்கோள் தான் சந்திரன். இந்த சந்திரன் என்ன பண்ணுதுன்னா பூமியை சுத்துது, பூமியோட சேர்ந்து சூரியனையும் சுத்தி வருது. அப்புறம் பாத்தீங்கன்னா செவ்வாய், குரு, சனி. இப்போ இந்த கோள்கள்லாம் சூரியனை சுத்தி தான் சுத்தி வருது. ஆனா நம்ம ஜோதிடத்துல நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டீங்கன்னா பூமியை சுத்தி எல்லா கோளும் சுத்துது அப்படின்னு சொல்றோம். ஏன் அதனால அது மாதிரி சொல்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நம்ம மனிதர்கள் எல்லாமே பூமியில தான் இருக்கோம். பூமியில இருக்க மனிதர்கள் தான் ஜாதகம் கணிக்கிறோம். அப்ப பூமியில இருந்து தான் நம்ம வெளியே பாக்குறோம், வானத்தை பாக்குறோம். அப்ப பூமியில இருந்து எல்லா கோள்களையும் நம்ம கண்ணால பாக்குறோம் இல்லைங்களா? அப்போ அவன் என்ன சொல்றோம், நம்ம சூரியனை சுத்தல பூமியை சுத்துது அப்படின்னு நம்ம சொல்றோம். எதுல? ஜோதிடத்துல. ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா சூரியனை சுத்தி தான் எல்லா கோள்களும் சுத்தி வருது. அப்படி பார்த்தோம்னா நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த சூரியன் இருக்கிற இடத்துல பூமி போட்டுக்கலாம், இங்க வந்து சூரியன் போட்டுக்கலாம், சரிங்களா? இப்போ பூமியை சுத்தி எல்லா கோள்களும் சுத்தி வருது அப்படின்னு சொல்றோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த புதனும் சுக்கிரனும் சூரியன் கூடவே இருக்கும். புதனும் சுக்கிரனும் சூரியன் கூடவே இருக்கும். அதாவது இது வந்து முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லுவாங்க. இந்த சந்திரன் பூமி கூடவே சுத்தும். அப்ப இது வந்து பூமியோட துணைக்கோள் சொல்றோம். செவ்வாயும் குருவும் சனியும் சூரியனுக்கு அது வெளிப்பக்கமா இருக்கும். அதாவது இது மூணும் வந்து புதனும் சுக்கிரனும் உள்வட்ட கோள்கள் சொல்லுவாங்க. செவ்வாய் குரு சனியை வந்து வெளிவட்ட கோள்கள்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இப்ப பாத்தீங்கன்னா நீள்வட்டம் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து புதன் சுக்கிரன் அருகிலே இருக்கு. அப்படின்னா இது சீக்கிரமா சுத்தி வந்துடும். இங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா சந்திரன் வந்து பூமியோட துணைக்கோள் சொல்லிட்டோம் இல்லையா? சந்திரன் வந்து பூமியோட துணைக்கோள். அப்ப பூமி கூடவே சேர்ந்து இருக்கும். அப்ப என்ன ஆகும் கேட்டீங்கன்னா, அதுதான் நம்ம என்ன சொல்றோம், ஜோதிடத்துல சந்திரன் வந்து ஒரு ராசி கட்டத்தை சுத்தி ஒரு நட்சத்திரத்துல 2.25 நாள்லயே கடந்துரும். ஒரு ராசி கட்டத்தை சுத்தி வர்றதுக்கு 20 நாள் 3, அதாவது ஒரு மாதம் சொல்றோம், 30 நாள் சொல்றோம். அதே மாதிரி புதன் வந்து ஒரு மாதத்துல கடந்துரும் ஒரு ராசி கட்டத்தை. சுக்கிரன் ஒரு மாதத்துல கடந்துரும். இதுல வந்து உள்வட்ட கோள்கள் சீக்கிரமா போறது. இப்ப செவ்வாய் வந்து 1.5 மாசத்துல கடக்கும். இப்போ குருவும் சனியும் தான் இருக்கிறதுலயே நம்ம பூமியில இருந்து பார்த்தோம்னா அதிக தூரம் இருக்கும். அதாவது சூரியன்ல இருந்து பார்த்தோம்னா வானியல்ல அதிக தூரம் இருக்கு. அதனாலதான் குரு வந்து ஒரு ராசி கட்டத்தை கடக்கிறதுக்கு ஒரு வருஷம்னு சொல்றோம், சனி ஒரு ராசி கட்டத்தை கடக்கிறதுக்கு 2.5 வருஷம்னு சொல்றோம். மொத்தமா ஒரு 12 ராசியும் சுத்தி வர்றதுக்கு சனிக்கு 30 வருஷம், குருவுக்கு 12 வருஷம் ஆகும். எதனாலன்னு கேட்டீங்கன்னா இந்த தூரத்தால தான். சரிங்களா? இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து சூரிய குடும்பத்தை பார்த்துட்டோம். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா கிரகங்கள். இப்போ ஜோதிட அடிப்படையில் மெயின் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா கிரகங்கள், நட்சத்திரங்கள், ராசி 12, நட்சத்திரங்கள் 27, கிரகங்கள் எத்தனை பாத்தீங்கன்னா 9 கிரகங்கள். சரி, இந்த 9 கிரகங்கள் என்னென்ன பார்ப்போம். முதல்ல வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ஜோதிடம் வந்த காலத்துல பாத்தீங்கன்னா 7 கிரகங்கள் தான் இருந்தது. சூரியன் முதல் சனி வரை தான் இருந்தது. இந்த ராகு கேதுக்கள் வந்து பின்னால் தான் வந்து இந்த கிரகங்களோட சேர்த்தாங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா சந்திரன் சூரியன் சுற்றுப்பாதையில வெட்டும் புள்ளிகளை தான் என்ன பண்ணிட்டாங்க, ராகு கேதுன்னு மாத்திட்டாங்க. அதுதான் வந்து இப்போ 9 கிரகங்களா அதை சேர்த்திருக்காங்க. இப்போ 9 கிரகங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த 9 தான் கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா நட்சத்திரங்கள். நட்சத்திரங்கள் மொத்தம் எத்தனை கேட்டீங்கன்னா 27. சரிங்களா? அது என்னன்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. மொத்தம் 27 நட்சத்திரங்கள். இங்க என்ன எழுதிருக்க, அதிபதி எழுதியிருக்க. இப்போ 9 கிரகங்களுக்கும் இந்த 27 நட்சத்திரங்களை 3 3 பங்கிட்டு கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா அஸ்வினி, மகம், மூலம். இதுக்கு அதிபதி பாத்தீங்கன்னா கேது பகவான். பரணி, பூரம், பூராடம், இதுக்கு அதிபதி சுக்கிரன். கார்த்திகை, உத்தரம், உத்திராடம், இதுக்கு அதிபதி சூரியன். ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இதுக்கு அதிபதி சந்திரன். மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இதுக்கு அதிபதி செவ்வாய். திருவாதிரை, சுவாதி, சதயம், இதுக்கு அதிபதி ராகு. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இதுக்கு அதிபதி குரு. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, இதுக்கு அதிபதி சனி. ஆயில்யம், கேட்டை, ரேவதி, இதுக்கு அதிபதி புதன். இப்போ இந்த 27 நட்சத்திரங்களை 9 கிரகங்களுக்கு பங்கிட்டு கொடுத்தாச்சு. இது நட்சத்திரங்கள் 27. இப்போ நம்ம அடுத்து பார்த்தோம்னா ராசிகள். ராசிகள் மொத்தம் எவ்வளோ? 12. சரிங்களா? இப்போ அது என்னன்னு பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். சரிங்களா? 12 ராசிகள். இந்த 12 ராசிகளுக்கும் அதிபதிகள் இங்க எழுதியிருக்கேன். அது யாரு பார்த்தோம்னா மேஷத்துக்கு செவ்வாய், ரிஷபத்துக்கு சுக்கிரன், மிதுனத்துக்கு புதன், கடகம் சந்திரன், சிம்மம் சூரியன், கன்னி புதன், துலாம் சுக்கிரன், விருச்சிகம் செவ்வாய், தனுசு குரு, மகரம் சனி, கும்பம் சனி, மீனம் குரு. இந்த 12 ராசிகளுக்கு இந்த அதிபதிகள் எழுதியாச்சு. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு ராசிக்கு மட்டும்தான் அதிபதிகளா வருவாங்க. மற்ற செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி இந்த 5 கிரகங்களும் ரெண்டு ரெண்டு ராசிகளுக்கு அதிபதிகளா வருவாங்க. இப்போ இந்த ராசிகள், கிரகங்கள், நட்சத்திரங்கள் இந்த மூணுத்தோட காம்பினேஷன் தான் ஒரு ஜாதகம். அந்த ஜாதகத்துல இருந்து பலன் சொல்றது எல்லாமே இந்த 3 வச்சுதான் நம்ம அடிப்படையா சொல்லணும். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா கிரகம் இருக்கும் நட்சத்திரம், கிரகம் இருக்கும் ராசி. சரிங்களா? இது எல்லாமே காம்பினேஷன் சொல்லுவாங்க, சேர்க்கை. அதாவது கிரகத்தோட கிரக சேர்க்கை, கிரகத்தோட நட்சத்திர சேர்க்கை, கிரகத்தோடு ராசியின் சேர்க்கை, இதையெல்லாம் சேர்த்து தான் மொத்தமா பலனா நம்ம சொல்ல போறோம். சரிங்களா? இது முதல் மெயினா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ நீங்க கிரகங்கள், நட்சத்திரங்கள், ராசிகள் இது எல்லாத்தையும் நீங்க கரெக்டா மனப்பாடம் பண்ணி தெளிவா இருந்தாதான் நம்ம அடுத்த அடுத்த இதுக்கு நம்ம வந்து பலன் சொல்றதுக்கு நல்ல திறமையா வர முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோல நம்ம சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.